கம்ப்யூட்டர்ல போடும் டிஸ்பிளே. ஆதியாகமம் 1:26. அல்லேலூயா.
பின்பு தேவன் நமது சாயலாகவும்
நமது சாயலாகவும்
நமது ரூபத்தின்படியேயும்
நமது ரூபத்தின் படியையும்
மனுஷனை உண்டாக்குவோமாக.
பாருங்க, மனுஷனை எப்படி உண்டாக்கணும்? தேவ சாயலாக. வாய் திறக்கலாமா? நான் தேவ சாயலாக தேவனுடைய ரூபத்தின்படி என்னை உண்டாக்கினார். சர்வ வல்லவருடைய கரம் என்னை உண்டாக்கிட்டு நான் மிகவும் விசேஷமானவன். அல்லேலூயா. எதுக்கு உண்டானாரு பாருங்க, அடுத்து வாசிங்க.
அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும்,
இப்ப பாருங்க, மனுஷனைன்னு சொன்னார். சொன்னாரா? சொன்னாரா? இப்ப அடுத்து என்ன சொல்றாரு? அவர்கள். அல்லேலூயா. எவர்கள்? எவர்கள்? மனுஷர்கள். அவருடைய மனுஷர்கள் நான் தான். சொல்லுங்க, அவருடைய பிள்ளைகள் அது நான் தான். அவர்கள்
சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும்.
மச்சங்களையும் பறவைகளையும் மிருக ஜீவன்களையும். ரைட், இதை மட்டும் நல்லா பாருங்க. ஓவரால் the earth சொல்லுங்க, பூமி முழுவதையும். சத்தம் பத்தனையே இங்கிட்டு அரை 50% வந்திருக்கு. நான் சொல்றேன், நல்ல சத்தமா சொல்லுங்க, நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். பூமி அனைத்தையும். ஒருவேளை விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்தா இங்கிலீஷ்ல சொல்ல முடியும் சொல்லுங்க, ஓவரால் the earth. அல்லேலூயா. பூமி முழுவதையும். என்ன சிலருக்கு சத்தம் அல்ல. அல்லேலூயா. நான் திரும்ப சொல்றேன், பூமி முழுவதையும் ஆள கடவர்கள். சும்மா போய் ஆள முடியாது. உங்களுக்கு சொந்தமா இருந்தா தான் ஆள முடியும். சொந்தமா இருந்ததை தான் நீங்க வேற யார் வண்டியும் எடுத்துட்டு நீங்க ஓட்டில் ஓட்ட முடியுமா? என் கார் அங்க இருக்கு, நீங்க யாராவது எடுத்துட்டு அதை ஓட்டிட முடியுமா?